Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஐம்பத்தி ஐந்துக்கு நாற்பது சைஸில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் ஈரோட்டில் நந்தா ஆர்ட்ஸ் காலேஜுக்கு பேக் சைடில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வடக்கு பார்த்த காலி இடம். பெருந்துறை மெயின் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக இரண்டாயிரத்தி இரநூறு சதுரடி இடம் இருக்குது. ஒரு சதுர அடியின் விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை குறைத்து தரப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.